மம பா ப ப பா கம ப கம க சா. கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும்.
இந்த பாட்டு எனக்கா அப்புறமா பாருங்க. ஓகே.
தரத்தத்த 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 தரத்தத்த.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
தம்பி வணக்கம் தம்பி.
இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு வந்து மியூசிக், பாடல்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
மூத்தவர்களுக்கே முன்னுரிமை கொடுப்போம். Okay right. நீங்க இயல்பா ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டீங்க. அப்படி நான் இந்த வேலை செய்யும் போது இந்த பாடலை முணுமுணுப்பேன்.
சொல்லிரவா?
சொல்லுங்க.
கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் மணல் பாயும். நாடி எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும், ஆனாலும் என்ன தாகம். மெய் சிலிர்க்கும் வண்ணம் தீ வளர்த்ததென்ன, தூபம் போடும் நேரம் தூண்டிலிட்டதென்ன, என்னையே கேட்டு ஏங்கினேன் நான்.
சூப்பர்.
ரொம்ப பிடிக்கும் சார். ரொம்ப முணுமுணுத்துட்டே இருப்பேன்.
நீங்க பாடுனது எனக்கு
அடடா, என்ன வாய்ஸ்! என் மனசு என்கிட்ட இல்ல.
மம பா ப ப பா கம ப கம க சா நினி ச கா ச க க சா நினி ச கா க ம ம பா சா ச நீ நி பா ப மா ம க க சா ச நி நி சா.
ஏங்க என்னங்க செமையா பாடுறீங்க?
தம்பி மிகையா சொல்றார்.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
இது சூப்பர். அப்பு
சுந்தரி கண்ணால் ஒரு சேதி. இது எப்பயுமே நான் டீச்சர் போர்டில் எழுதிட்டே இருப்பேன். அப்ப கூட உள்ள ஓடிட்டே இருக்கும்.
இவங்க திறமைக்கு நான் சாகுற வரைக்கும் அருமையா இருப்பேன். வா போலாம்.
பொன்வானோ பன்னீர் தூவது இந்நேரம்.
Very good, I like you.
Thank you thank you. இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அதுல லல்லலலலா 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 லல்லலலலா
ரொம்ப குஷியோ
அப்படின்னு அதை திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருப்பேன்.
ஆக்சுவலா நீங்க சொல்றதுல இருந்து என்ன புரியுதுன்னா, எந்த பாட்டு நம்மள ரெஃப்ரெஷ் பண்ணுதோ அதுதான் நம்ம முணுமுணுக்கிறோம்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
எடுத்தாலுமே எனக்குள்ள இந்த பாட்டு முணுமுணுப்பேன். நான் காதல் எனும் கவிதை சொன்னேன் கட்டில் மேலே, அந்த கவிதைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டில் மேலே.
ராமாயணம் மாதிரி ஒரு கேள்விக்கு திருக்குறள் மாதிரி பதில் சொன்ன ஒரே பொம்பளை இவங்கதாயா.
இது நான் இப்ப எனக்கு கல்யாணம் முடிச்சு 20 வருஷம் அது. நான் 20 வருஷம் டெய்லி இந்த பாட்டு பாடுவேன் நான். எனக்கு வந்து இது ஒரு அடிக்ட் மாதிரி ஆயிடுச்சு.
சரிங்க சரிங்க.
வேணாம்.
ஆக்சுவலாக அதில் கோரஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அனுபமா பாடியிருப்பாங்க, பசங்க சின்ன பசங்க கோரஸ் இருக்கும்.
ஆஹா.
ஹத்துல்லா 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 ஹத்துல்லா.
ஒரே துள்ளலா இருக்கப்பா.
நான் வந்து இப்போ எங்கள் அம்மா வந்து என்ன போய் காஃபி போடு, எப்போவுமே வேலை பார்க்காம சும்மா இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஸோ போய் அப்போ போய் காஃபி போடும்போது ஒரு சாங்.
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
என்ன சாங்னா பில்லா படத்தில் வருது, செய் ஏதாவது செய், சொல்லாததை செய், ஏதாவது செய்.
நக்கல்யா அவனுக்கு.
அட்மையர் பண்ணும்போது கண்ணாடி முன்னாடி அடியே கொல்லுதே அழகோ அல்லுதே,
உலகம் சுருங்குதே,
உலகம் சுருங்குதே, இருவரில் அடங்குதே,
உன்னோடு நடக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் அர்த்தங்கள் சேர்ந்திடுதே.
இப்போ வீட்டில் ஆள் இல்லையோ அப்போ மோஸ்ட்லி இந்த சாங் கத்தி பாடுவேன். இப்போ வரைக்கும் வீட்டில் யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க.
இப்ப பாடுமா, வீட்டுக்கு கேட்கும்.
ஊரையே ஒருத்தன் பாடி வரட்டுறான்னா அப்படி என்ன பாட்டு?
இங்கே ஒரு இன்பம் வந்து நிறைய, எப்போது என் உண்மை நிலை அறிய, தாங்காமலும் தூங்காமலும் நாள் செல்லுதே, நில்லாமலே நித்தம் வரும் கனவு கொல்லாமல் கொல்ல, சுகம் என்னென்று சொல்ல நீ துணை வர வேண்டும், நீண்ட வழி என் பயணம். ஓ
கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா.
ஜுராசிக் பார்க்கில் இங்கே சுகமான ஜோடிகள் ஜாஸ் மியூசிக் பாடி வருது.
ஸோ இது ரொம்ப ஒரு ஒரு புஜிட்டிக்கான ஒரு சாங்.
இது புஜிட்டிக்காவா?
ஆமா.
ஐயோ.
ஓகே, இப்போ ஒரு ஹம்மிங் போட்டி வைப்போம். ஓகே, நீங்க ரசிக்கிற ஒரு ஹம்மிங், இங்கேருந்து ஒரு ஹம்மிங், இங்கேருந்து ஒரு ஹம்மிங்.
இந்த இரண்டு ஜாதி எந்த ஜாதி முரட்டு ஜாதி என்று பார்த்து விடுவோம். தொடங்கட்டும் போட்டி.
ஆஹா. ஆஹா.
நானே நானே கண்கள் மானை ஆசையார கல் மேனே மேனே கல நானே.
ஏய், அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
அப்பா, ம்.
இது என்ன பாட்டு இது?
நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா, வருவாயோ வாராயோ ஓ நெஞ்சமே, ஓ நெஞ்சமே.
பின்றால.
அக்கா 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 அக்கா, யாரா ஏதாவது மண்டை கிண்டையை போட்டாங்களா? ஏன் இப்படி சோகத்தை புழியறீங்க?
தானா தனன தானா தனன தானனனா.
சூப்பர். ஆடுறா, இது போட்டி.
நீ கூறினால் வானம் மாறாதோ. லா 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 லா. தர தத்த தர தத்த தர தத்த தர தத்த தரரா. தர தத்த தர தத்த தர தத்த தரரா. தர தத்த தர தத்த தர தத்த தர தத்த ஆ.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
என்ன பிரமாதம்! இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
தா தத தா தத தா தத தா தா தத தா தத தா தத தா தாரர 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 தா தார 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 தா.
ஆமா, சூப்பர். உங்க பேர் என்ன?
காயத்ரி.
காயத்ரி இன்று முதல் ஹம்மிங் ராணி என்று அழைக்கப்படுவார்.
நான் சொல்றது கொஞ்சம் மிகையா இருக்கலாம், ஆனா உண்மை.
ஓம் தனன சாம.
தானதோம்
தானதோம் தனன தானதோம் தனன தானானதன. பூக்கள் பூக்கும் தருணம் ஆருயிரே பார்த்ததாரும் இல்லை.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
செந்தாழம் பூவை கொண்டு சிங்காரம் பண்ணி கொண்டு செந்தோர பொட்டும் வைத்து சேலாடும் கரையில் நின்றேன். தாலாட்டவா சீராட்டவா நீ நீந்தவா என்னோடு மோகம் தீரவே. கேட்டாலும் போதும் இள நெஞ்சங்கள் வாழும்.
ஆஹா, என்ன அருமையான ஒரு சங்கீதம், என்ன அற்புதமான ஒரு பாட்டு.
முள்ளும் மலரும்ல செந்தாழம் பூவில் சாங். அதுல வந்து ஆக்சுவலாக அதுல ஒரு லைன் வரும், மேகங்களுக்கும் கூந்தலுக்கும் வந்து ஒரு இது கம்பேரிசன் இருக்கும்.
வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ.
என் வாழ்க்கை இப்படிதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதை இந்த பாட்டு கரெக்டா சொல்லியிருக்கு. அது என்ன பாடல்?
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
திருமண மலர்கள் தருவாயா. ஒரு பொண்ணு வந்து அந்த திருமண ஆசைலாம் இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் அப்படியே எடுத்துட்டு வர மாதிரி இருக்கும். பாவாடை அவிழும் வயதில் கயிறு கட்டி விட்டவன் எவனோ தாலி கட்டந்தவன் அவனே உறவானவன். அந்த லைன்லாம் வந்து சூப்பரா இருக்கும்.
அந்த அளவுக்கு இன்னும் போகல.
இனிமேல் வீட்டில் தினமும் நடக்கும் நாடகம் இனித்திடுமே. ஒளிந்திடும் எனையே உனது விழிகள் தேடியே அலைந்திடுமே. மாடியின் வளைவினில் என்னை கண்டுபிடிப்பாய், பார்ப்பாதவன் போல் சிறப்பாய் நடிப்பாய், திரும்பி என் இடி என இடைவளைப்பாய், படிகளின் அடியில் என்னை அள்ளி அணைப்பாய். அச்சங்களும் மச்சப்பட்டு மறைந்திடுமே, மிச்சங்களும் வெக்கப்பட்டு ஒளிந்திடுமே.